M Bharathi, M Bharathi doctor of Murugaiyan அழகு கலை மானியம் நாலு லட்சத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். முருகன் நீங்க ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் ஆட்டோ, ஒரு லட்சம் ரூபாய் மானியம், பத்து லட்சம் ரூபாய் கிங் மோட்டார் சார்பாக நமது மாண்புமிகு மருத்துவ மற்றும் பத்தாயிரம் பெற்று தந்திருக்க உங்கள் பலத்த கரகோஷத்தின் மத்தியிலே நிகழ்ச்சியை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வாங்க. ஏ ஏ அன்பு, ஆ இந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சு ரெண்டு டியூ கட்டிடுங்க, லேட்டா பண்ணதுக்காண்டி ரெண்டு டியூ கட்டுங்க. திரு ஏ அன்பு,
ஆ. உங்களுடைய வாகனங்களில் உடனடியாக போய் உட்காருங்க. இது முடிஞ்ச உடனே அமைச்சர் வந்து கொடி அசைச்சிடுவாரு. இப்போ வந்து
Dinesh Rajkumar, M Mani, R Palayam, S Loganathan, N Selvam, S Gunasekaran, Nithya, ஆமா, we Mohanraj, Motheeshkumar, Gunasekaran Gunasekaran
செக்கு மாறிடும்,
இருமா அம்மா, நித்யா வாங்க, நித்யா வாங்க வாங்க வாங்க.
செக்கு பேர் மாறிடும்.
We Mohanraj பத்தாயிரம் ரூபாய் வந்து கிங் மோட்டார் சார்பாக ரெண்டு மாசம் டியூ கட்டுறதுக்கு மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அவருடைய முயற்சியால். அப்புறம் மோகன்ராஜ், மோதீஷ்குமார், கார்த்திக் ராஜா, ஏ ஏழுமலை, மாரிமுத்து, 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 என் நாகலிங்கம்,
போராமல் தானே இருக்க வேற
நாகவர் வாங்க, மணி அரசு, இது வாங்கினாம போய் வண்டியில போய் உட்காந்துங்க. ஏ செல்வம், ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பாக முதல் மகளிர் மீனாட்சி, உங்களுடைய பரத்த கரகோஷத்தை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஐஆர்டி சைனிங் முடித்த எஸ் மீனாட்சி அவர்கள் முதல் கார் வாங்கியவர் சகிலா, முதல் பெண் S Meenakshi. M Ramachandran, U Ramakrishnan, Dhandayuthapani, G Kumar, S Munusamy, S Munusamy, S மோகன், இ ஏழுமலை.
எம் சரவணன் போய் வண்டியில போய் உட்காருங்க sir please. C Sathish, S Karthik, M Dhanasekaran. Karthik Karthik இருங்க, அவுட் அவசரப்படாதீங்க, முடிஞ்சிடுச்சு அவ்வளோதான். எம் தனசேகரன் முடிஞ்சிச்சு அவ்வளோதான். எஸ் வேலு, வேலு வாங்க, இருங்க ஆட்டோ. ஆமா, காளிதாஸ் பேரா அவருடைய மாமா, காளிதாஸ் பேரா அவருடைய மாமா. சி புஷ்பராஜ், எஸ் முரளி. கடைசியா இருந்தாலும் லாஸ்ட் மினிட்ல வந்து இந்த தாட்கோ பெற்ற திரு எம் பிரவீன்.
இந்த வண்டியில போனது போனா போதும், ஏற்றுங்க, ஆட்டோ ஏற்றுங்க, எல்லா வண்டியும் எடுங்க, அனுப்புங்க, ஒவ்வொரு வண்டியா எடுங்க.
கை தட்டு, கை தட்டு, நல்லா கை தட்டுங்க.
ஒரு வண்டி அனுப்பிச்சு டக்குனு அனுப்பிச்சு விடுங்க. அடுத்து
வாங்க காமராஜ், வாழ்த்துக்கள். காளிதாஸ் வாங்க.
ஆட்டோ ஆட்டோவில் அனுப்பிச்சு விடு. அப்போ ஆட்டோக்கள் முப்பத்தி ஒன்பது ஆட்டோக்கள் வரிசையாகுங்க. முப்பத்தி வண்டி ஆட்டோ போகிறது வழி விடுங்க. வாங்க, வண்டி வண்டி வாங்க.